அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ ஆலிஹி வஸஹ்பிஹி ஜுந்தில்லாஹ் வபஅத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சங்கையான ரமலான் மாதத்தின் ஒவ்வொரு தினத்தையும் பாக்கியமான முறையில் பயன்படுத்தக்கூடிய விதத்தில் நாம் தினமும் ஒரு துஆவை கற்போம் என்ற அடிப்படையில் நமது பயனுள்ள போதனைகள் என்ற யூடியூப் சேனல் வழியாக நாம் ஒவ்வொரு நாளும் ஒரு துஆவை பதிவேற்றம் செய்து வருகிறோம். அல்லாஹ் இந்த காரியத்தை அவனுக்காகவே செய்த காரியமாக ஆக்கி வைப்பானாக, இதை கபூல் செய்து கொள்வானாக. கண்ணியமான பெருமக்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சையதுனா முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே ஒரு நாள் அவர்களை பிடித்து கொண்டு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், எனது கரத்தை பிடித்து கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யா முஆத், முஆத் அவர்களே, வல்லாஹி இன்னி லஉஹிப்புக, நிச்சயமாக அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நான் உங்களை நேசிக்கிறேன் என்று ஒரு நேசமான ஒரு வார்த்தையை, அன்பான வார்த்தையை பயன்படுத்திவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சும்ம ஊசிக யா முஆத், நான் உங்களுக்கு ஒரு உபதேசம் செய்கிறேன், லா ததஅன்ன, நீங்கள் விட்டுவிடாதீர்கள், ஃபீ துபரி குல்லி ஸலாத்தின், ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் இந்த வார்த்தையை சொல்வதை நீங்கள் விட்டு விடாதீர்கள் என்று சொல்லி ஒரு சிறிய வாசகத்தை கற்றுத்தந்தார்கள். அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாததிக. இந்த வாசகத்தை கற்றுக் கொடுத்தாங்க. சொன்னாங்க, இந்த வார்த்தையை தொழுகைக்கு பின்னால் ஓதுவதை நீங்கள் விட்டு விடாதீர்கள் என்று சொல்லி கற்றுக் கொடுத்தார்கள். மட்டுமல்ல, இந்த வாசகத்தை கற்றுக் கொடுக்க முன்னாடியே தன்னுடைய பாசத்தையும் வெளிப்படுத்தியவர்களாக கற்றுக் கொடுத்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு அருமையான துஆ இது. யா அல்லாஹ், உன்னை திக்ர் செய்வதற்கும் நினைப்பதற்கும் உனக்கு சுக்குர் என்று சொல்லக்கூடிய நன்றி தெரிவிப்பதற்கும் அழகான இபாதத்துகளை நல்ல முறையில் வணக்கங்களை செய்வதற்கும் நீயே எனக்கு உதவி செய்வாயாக. திக்ரு, சுக்குரு, நல்ல அமல்கள், இது எல்லாம் மிக முக்கியமானது. இதற்கான பாக்கியத்தை அல்லாஹ் தரணும். எனவே அவைகளை செய்ய வேண்டும். நீ தான் அந்த பாக்கியத்தை எங்களுக்கு தர வேண்டும், நீ தான் உதவி செய்ய வேண்டும் என்று ரப்பிடத்திலே துஆ செய்யக்கூடிய வாசகத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள் என்ற செய்தியை அபூ தாவூத், நசாயி போன்ற ஹதீஸ் கிரந்தங்களில் நம்மால் பார்க்க முடிகிறது. நாமும் இந்த துஆவை நம்முடைய தொழுகைக்கு பின்னால் மறக்காமல் ஓத வேண்டும், விடாமல் ஓத வேண்டும். விட்டு விடாதீர்கள் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். விட்டு விடாமல் நாம் வடமையாக நம்முடைய தொழுகைக்கு பிறகு இந்த துஆவையும் ஓதக்கூடியவர்களாக ஆக வேண்டும். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவனை என்றும் நினைத்து வாழக்கூடியவர்களாக, அவனுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக, நல்ல அமல்களை செய்யக்கூடியவர்களாக நம்மை எல்லாம் ஆக்கி அருள்வானாக. ஆமீன், ஆமீன், ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.